ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் புதன்கிழமை. இன்று கிருத்திகை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று அதிகாலை ஒன்பது பத்தொன்பது வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு பதினொன்று வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய அமிர்தா யோகம் இன்று பிற்பகல் ரெண்டு பதினொன்று வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது பத்தொம்போது வரை நாகமும், பின்பு இரவு எட்டு முப்பத்தொன்று வரை கிமிஸ்துக்கினம், பின்பு பவம். இன்றைய சந்திராசிரமம் பூரம் உத்திரம். இந்த பேருக்கு சந்திராசிரமம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து எல்லா வகையிலும் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக போகுது. நிறைய விஷயம் செஞ்சுருப்பீங்க, சில விஷயங்கள் நடக்குமா நடக்காத, நல்ல செய்தி வருமா வர எதிர்பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாகவும், நல்ல செயல்களை செய்த நாளாகவும் செய்யக்கூடிய நாளாக இது உங்களுக்கு அற்புதமாக அமையுது. உங்களுக்கு ரிஷபராசி அமைப்பு பார்த்தா கொஞ்சம் கோபம், மற்ற மீது கொஞ்சம் உரிமையான கோபமும் அல்லது வந்து தேவையற்ற கோபமாக கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கோபமாகவே நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறதுனால கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் கட்டுக்குள் வைத்துக்கிறது நல்லது. மிதுனராசி அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய செயலாலையும் உங்களுக்கு ஒரு புகழ் வந்து உயரக்கூடிய நிலை அமைப்பு. உங்கள் அந்த குடும்பத்துலேயும் சரி, உறவின் மத்தியிலும் சரி, உங்களுடைய அலுவலகத்திலையும் சரி, உங்களுக்கு உங்களுடைய செயலால் உங்களுடைய புகழ் வந்து உயரக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்புக்கு பார்த்தோன்னா எட்டில் சனி பகவான், கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக, ஆர்வம் மிகுந்த நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசி அன்புக்கு பார்த்தோன்னா ஏழு சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள், அலுவலகத்திலேயோ உறவு நிமித்தத்திலேயோ சில எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அந்த எதிர்ப்புகளை நீங்கள் இன்று சமாளிக்கக்கூடிய நிர்பந்தம் உண்டு. கொஞ்சம் எதிர்ப்பு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி பிறந்தால் கொஞ்சம் அசதியும் ஒரு டயர்ட்னஸும் இருக்கும் நாளாக உங்களுக்கு. ஏதாவது வெளில போய் வந்திருப்பீங்களே, வீட்டு வேலை சம்மந்தமான சில விஷயங்கள் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில அசதிகள் இருக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. மனசுக்கும் உடலுக்கும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு சுகம் நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. அதனால் நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க நீங்கள் இன்றைக்கி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த உங்களுடைய சேமிப்புக்கு வந்து செலவு இருக்கக்கூடிய நாளாக, சுப செலவு, நல்ல செலவு, வீட்டுக்கு தேவையான சுப செலவுகளை செய்யக்கூடிய நாளாக என்று இருக்க போது, அதனால் உங்களுடைய சேமிப்பு இருந்தால் அந்த சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும், சேமிப்பு இல்லாதவங்க கொஞ்சம் கடன் வாங்கி அந்த சுப செலவை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இன்று உங்களுக்கு சுப செலவு இருக்கிறது. தனுசு ராசி அவங்களுக்கு வந்து தேவையில்லாத சில விஷயங்களால் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கவலை அடையக்கூடிய நாளாக அமையும். ஏன்னா போனது போட்டோன்னு விட்டுட்டு இன்றைய நாள் என்ன அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. அதனால் தேவையற்ற கவலையால் எந்த விதமான ஒரு நன்மையும் நடக்கப்படுறதுனால நடந்ததை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் கவலையை மறந்து உங்களுடைய வேலையை நீங்கள் கவனிக்க இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் மனசு கவலையாகவே இருக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. மகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டில் வந்து சனி பகவான் இருக்கிறனால ஏழை சனியோட ஆரம்ப காலந்தால கொஞ்சம் சனி பகவான் வந்து கொடுப்பார் கெடுப்பார். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல அமைதனால நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியும் எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செஞ்சால் அந்த முயற்சிக்கேற்ற வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. வெற்றியுள்ள நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி அன்பருக்கு ஒன்றில் சனி பகவான் ஜென்ம சேர்ந்தால உங்களுடைய தனம் வந்து ஒரு பெருக போகுது. உங்களுடைய தொழிலோ பிஸ்னஸும் மற்ற எல்லா விஷயத்தும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் தனமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி அன்பர்கள் பார்த்தா கொஞ்சம் அனுகூலம், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அனுபவம். எந்த எதை போய் செஞ்சாலும் அது அனுகூலமாக ஏதாவது ஒரு வரவு உங்களுக்கு கிடைக்கும், ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகும். எந்த விஷயத்துலையும் வந்து நஷ்டம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அனுகூலமான வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் நாளாக ஒன்று அமைப்பது உங்களுக்கு. உங்களுக்கு பன்னிரெண்டில் சனி பகவான் இருக்கார். ஏழு சனியோட கடைசி காலம் என்பதால் உங்களுக்கு ஒரு ஏழு சனி முடிகின்ற காலத்தை ஒரு நல்லது செஞ்சக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதால உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் நல்ல ஒரு முயற்சியில் ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக உங்களுக்கு அமைகிறது. இந்த ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.